உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கத்தொகை வழங்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் வலியுறுத்தி இருக்கிறது. தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கோரிக்கை ஒன்றை வெளி வழி வைத்திருக்கிறார். முத்தரசன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாளில் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு கொண்ட பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் ரொக்க பணம் வழங்குவது குறித்து தமிழக அரசு எந்த விதமான ஒரு அறிவிப்பையும் வெளியிடாத சூழல்ல நிதியமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூறும்போது, ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காததால் பொங்கல் ரொக்க பணம் வழங்க முடியாத சூழல் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று முத்தரசன் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சியில் அமைந்தது முதலே நிதி ஒதுக்குவதில் தமிழகத்திற்கு பாரபட்சம் காட்டி வருகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனாலும் நிறைய காலகட்டங்கள்ல தமிழக அரசு நிதி சார்ந்த விஷயங்கள்ல திறம்பட செயல்பட்டு வருகிறது. அதே போன்று இப்போது இந்த பொங்கல் பரிசு தொகுப்பிலும் ரொக்க பணமாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். ரொக்க பணம் விவகாரத்தில் அரசு முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று முத்தரசன் அந்த அறிக்கையில் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வலியுறுத்தல் ஒன்றை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.